அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது Kanchi Cotton saree. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்டர் வந்து எவ்வளோ நல்லா கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸோட தான் வரும். இதில் Running Blouse வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் நீங்கள் தைச்சி போட்டுக்கலாம். இந்த சாரியோட பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி பல்லு வந்து ஒரு சின்ன லைன் வரக்கூடிய பல்லுவாக தான் இருக்கும். பெருசாக அதில் வந்து டிசைன்லாம் எதுவும் இருக்காது. மேக்ஸிமம் இது பிளெயின் சாரியாக தான் இருக்கும். இது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆல்ரெடி நான் Kanchi Cotton பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த Kanchi Cotton வந்து நமக்கு வேர் பண்ணுறதுக்கும் சரி, மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி ரொம்பவே ஈஸியானது. இது வந்து நார்மலாக நீங்கள் எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிட்டு போகலாம். இந்த காஞ்சி காட்டனில் சிலது மட்டும்தான் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் கட்டுற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே வந்து யங் ஏஜ் கேர்ள்ஸு, அப்புறம் மிடில் ஏஜ் உமனு எல்லாருமே வந்து கட்ட முடியும். இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருக்கும். அதிகமாக இதில் ட்ரெடிஷ்னல் கலர் தான் இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர், கான்ட்ராஸ்ட் கலர் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளைக்குள்ளே ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து சேரும். ப்ராடக்ட் வந்தது நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம போடுற ப்ராடக்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி சாரியை செக் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கணும். மற்றபடி கலர் பிடிக்கல, எனக்கு பார்டர் டிசைன் பிடிக்கல, நீங்கள் ரீஃபண்ட் கேட்டிங்கன்னா ரீஃபண்ட் கண்டிப்பாக தரமாட்டாங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுவேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து இன்னொரு மாடல் சாரீ. ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரு மாடல் சாரீ, இது வந்து ரெண்டாவது பார்க்குறது வேறு மாடல் சாரீ. அதாவது சாரீ ஒன்று தான், அதில் பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இதில் வரக்கூடிய சாரீ எல்லாமே டபுள் ஷேட் உள்ளது தான். ஒரு டார்க் கலரும் ஒரு பிரைட் கலரும் ஒரு மைல்ட் கலரும் சேர்த்து தான் வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலு.
இதில் இருக்கிற ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கலர் வந்து மயில் ப்ளூ சொல்லுவாங்க. மயிலோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர். இது வந்து ஆரஞ்சும் கிரே கலரும் மிக்சிங். அதனால தான் உங்களுக்கு இந்த டபுள் ஷேட் தெரியுது. இது நீங்கள் ஒவ்வொரு சாரீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.